அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போறது நான் ஒண்ணாம் கிளாஸ்ல சேர்ந்த கதை. ஒண்ணாம் கிளாஸ்ல சேர்ந்த கதை என்ன? அந்த காலத்துல இந்த காது மடல தொட்டாலே ஸ்கூல்ல சேர்த்துக்குவாங்க. அப்படி கையை தூக்கி இப்படி வச்சாலே சேர்த்துக்குவாங்க. ஆம், அன்னைக்கு வந்து எங்க அப்பாட்ட கேட்குறாங்க அட்மிஷன் போடுறப்போ, அதான் அட்மிஷன் என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அம், உங்க பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. முதல் தடவையா நான் கேட்குறேன். அப்பதான் என் பேர் என்னன்னே எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எங்க வீட்ல கூப்பிடுற பேர் தான் தெரியும். சசிகலான்னு சொன்னோனே நான் இப்படி பார்க்குறேன், என் பேர் சசிகலாவா அப்படின்னு. ஒரு அஞ்சு வயசு பிள்ளைக்கு தன்னோட சொந்த பேர் கேட்டா எப்படி இருக்கும்? இல்ல பால்வாடியிலையும் அந்த ஒரிஜினல் பேரை கொடுத்துருப்பாங்க. ஆனா உள்ளூருக்குள்ளேயே பால்வாடி இருந்ததுனால, பால்வாடினா டே கேர், எல்லாரும் வந்து அந்த வீட்டு பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அதுக்கப்புறம் யாராவது கூப்பிட்டாங்கன்னா உள்ளூர்காரங்க, ஸ்கூல் வெளியூர்காரங்கன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ற அளவுக்கு எனக்கு அந்த பேர் வித்தியாசம் இருந்தது. உள்ளூர்காரங்கன்னா வேற பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். நான் டக்குன்னு திரும்பி பார்ப்பேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு தடவை சொன்னா தான் திரும்பி பார்ப்பேன். சசிகலான்ற பேர் அது எனக்கு எந்த ஏதோ ஒரு அர்த்தமுள்ள பேராம தெரியல. ஏதோ ரெண்டாவது பேர் தானே அது, எனக்கு வச்ச ரெண்டாவது பேர், ஆனால் ஒரிஜினல் பேர். அப்போ அது சம்மந்தம் எங்கள் வீட்டில் வந்து இது இது சம்மந்தமாக ஒரு கதை நான் படித்தேன். அது ஒரு டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறப்போ, மன்னித்து விடு நபீசா. அது எந்த நேரத்துலையும் இருமல் வரலாம். முன்னாடி இருமல் வந்துச்சு, கட் பண்ணிட்டு மறுபடியும் பேசுகிறேன். அதாவது நேற்று சீயக்காய் போட்டு குளித்தேன், சரியாக தலைமுடியை காய வைக்கல, அதான் பிரச்சனை. சரிங்களா? அப்போ என்னாச்சு, மன்னித்து விடு நபீசா அப்படின்ற ஒரு கதை படித்தேன். ஏதாவது கரண்ட் இல்லைன்னா கூட அந்த ஆனந்த விகடன் புக்கை மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு படிப்பேன்னா பார்த்துக்கோங்க. அந்த கதையில் ஒரு இந்து பையன் ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான். அந்த இந்து பையன் எப்படி யாருன்னா என்ன மாதிரி ஒரு ஆள், எப்போவாவது கோயிலுக்கு போவான், இஷ்டம்னா கும்பிடுவான், இஷ்டமில்லாட்டி கும்பிட மாட்டான். நான் ரெண்டு வருஷமாக கோயிலுக்கே போகல எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம். அது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போகலாம்ல கோயிலுக்கு, நான் போகவே இல்லை, இன்னமும் போகல. அந்த மாதிரி அவன் இருப்பான். ஆனால் அந்த முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ண உடனே அவன் பயங்கரமாக தீவிர இந்து ஆயிடுவான். அந்த பொண்ணை அந்த பொண்ணை வந்து இந்து ஆக்கிறதுக்காகவோ இல்லாட்டி நான் வந்து ஒரு பெ நல்ல இந்து அப்படி, அதாவது நான் ஒரு பக்திமான், இதுதான் எங்களோட கல்ச்சர், இதுதான் எங்களோட இந்து மதம்னு காமிக்கிறதுக்கு அவன் நிறைய வேலை பண்ணுவான். பூஜை பண்ணுறது, அது பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தெரியும்ல, சாம்பிராணி போடுறது போக எல்லாம். சிலருக்கெல்லாம் சேராது இந்த சாம்பிராணிலாம். இல்லை எனக்கு சேராது, அதான் இடையில ஆபத்து வந்துருச்சு. அப்போ வந்து அவன் எப்படி ரொம்ப தீவிர இந்துவாயிடுறான். அதை விட கொடுமை என்ன தெரியுமா, அந்த பிள்ளைக்கு பேர் வச்சிருவான், இந்து பேர் ஒன்று வச்சிருவான். அந்த இந்து பேர் கை கா காயத்ரியோ கௌரியோ எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. இப்போது ஒன்றாம் கிளாஸில் போய் படித்த எனக்கு புது பேர் சொன்னோடனே எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. சசிகலான்னா இப்படி மெதுவாக தான் யோசிப்பேன், நம்ம பேர் மாதிரி இருக்குது அப்படின்னு. ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பிள்ளைக்கு, ஒரு பெண்ணுக்கு புதுசாக ஒரு பேர் வச்சா எப்படி காதுல கேட்கும், வெளிச்சின்னு கேட்கும் நல்லா அப்படின்னு எங்கள் ஊரில் பேசுவாங்க. அந்த பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே அந்த பொண்ணு திரும்பி பார்க்காது. ஏன்னா நபீசான்னு சொல்லி கூப்பிட்டா அந்த பொண்ணுக்கு கேட்கும்.
புதுசா வ- வ- வச்ச பேரு அந்த பொண்ணுக்கு ரெஜிஸ்டர் ஆகல மனசுல. அதுக்கு அவன் திட்டுவான். அ- அதுபோல அவன் வந்து ஒரு ஒரு சாதாரண இந்து, ஒரு தீவிர இந்து கிடையாது. ஒரு சாதாரண இந்துவா இருந்தவன், அந்த பொண்ண கல்யாணம் பண்ண உடனே அவன் ரொம்ப தீவிரமாகி அப்படி அ அந்த பொண்ண வந்து ஒரு மனசு கஷ்டப்படுத்தி, அந்த பொண்ணு திருப்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடும்னு நெனைக்கிறேன். அம்மா வீட்டுக்கு போயிடுமோ, ஏதோ உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த கிளைமேக்ஸ் எனக்கு தெரியல, மறந்துட்டேன். ஏன்னா அந்த அந்த கதையும் எனக்கும் கொஞ்சம் கனெக்ட் ஆகுற மாரி இருந்துச்சு அந்த டைம்ல. ச்சே! என்ன மாரியே ஒருத்தர் இருந்திருக்காங்க. எனக்கு அஞ்சு வயசுலயே அந்த மாரி கஷ்டமா இருந்தது. அம் அந்த கதையில அவன் வந்து இப்ப வந்து அவன் இந்து. ஒரு இந்து பொண்ண கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் கோயிலுக்கே போயிருக்க மாட்டான். ஒய்ஃப் கிட்ட சொல்லுவான், "நீ சாமி கும்பிடு, என்ன கூப்பிடாத. நீ சாமி என்ன வேணா கும்பிட்டுக்கோ. எனக்கு அது" அதாவது இந்த ஒரு மாரி நாத்திகமும் இல்லாம, ஆத்திகமும் இல்லாம ஒரு டைப்பா இருப்பாங்க. இப்ப நான் வந்து அ சாமி கும்பிடுவேன், இல்லாட்டி கும்பிட மாட்டேன். கண்டுக்கவே மாட்டேன் இந்த ஃபோட்டோ பக்கமா. அப்புறம் சில சமயம் தீவிரமா சாமி கும்பிடுவேன், விளக்கு ஏத்துவேன். அது சில சமயம் இந்த மூணு விரல வச்சு இப்படி பட்டை போட்டிருப்பேன். அது ஒவ்வொரு மனநிலை ஒரு மாரி இருக்கும். ஆனா நான் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு. பட் அதுபோல அவனும் ஒரு கன்சிஸ்டன்சியா அப்படியே கும்பிடுற ஆள் கிடையாது. சில பெண்கள் வந்து தீவிரமா கும்பிடுவாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. எங்க அம்மாலாம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை எங்க வீட்ல ஒரு முட்டை கூட பொரிச்சு தர மாட்டாங்க. அதனால நான் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணேன் தெரியுமா? செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைலாம் முட்டை சாப்பிடுவேன். அதாவது அது ஒரு அது ஒரு விதமான எதிர்ப்பு மனசு மனசு மனசுக்குள்ள இருந்ததுனால. அ- அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாரி இருப்பாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சிலர்லாம் விரதம்லாம் இருப்பாங்க. விரதம்லாம் இருப்பாங்க. நான் விரதம்லாம் இருந்தா மயக்கம் அடிச்சிருவேன், விழுந்துருவேன். அப்- அந்த மாதிரி இந்துல நெறைய டைப் இருக்கு. அதாவது அதாவது ஃபாலோ பண்றதுல நெறைய விதவிதமான ஆட்கள் உண்டு. ஆனா அவன் வந்து தீவிர இந்துவாகி அந்த பிள்ளைய ஒரு வழி பண்ணிருவான். சரிங்களா? அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த ஆனந்த விகடன்ல ஒரு மூணு சிறுகதை வரும். அ பெயிண்டிங்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப தரமான புக்கு. எங்க வீட்ல சொல்லுவாங்க, மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டு நான் படிப்பேன்னா பார்த்துக்கோங்க. டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்துலலாம். எங்க அப்பா திண்டுக்கல் எங்க அப்பா வந்து ஊருக்கு போ இது டவுனுக்கு போயிருக்காருன்னா, புக்கோட வருவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி இரு மெழுகுவர்த்தியில படிக்கிறப்ப எங்க அம்மா சொல்லும், "இது போல ஸ்கூல் பாடத்த படிச்சீன்னு வச்சுக்கோ, ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு வந்துருவேன்னு." அம்மா அது அந்த கஷ்டத்த உனக்கு குடுக்க மாட்டேன்மா அப்படின்னுவேன். ஏன்னா அவ்வளோ தீவிரமாலாம் நான் படிச்ச ஆள் கிடையாது. இப்ப எதுக்கு இத சொல்றேன்னா அம் எ- இப்ப வந்து சில பசங்க வந்து நம்ம பசங்க அ இந்திய லெவல்ல அல்லது இன்டர்நேஷனல் லெவல்ல கல்யாணம் பண்றாங்க. ஒரு பையன் என்ன பண்ணான், யாரோ ஒரு நாட்டு பொண்ண கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு பேரு வந்து நம்ம ஊருக்கு ஃபெமிலி இது சோனியா, சஹானா அந்த மாரி ஒரு பேரு தான். கொஞ்சம் பெரிய பேரு. அவன் என்ன பண்ணான், அந்த புள்ளைக்கு ஒரு தமிழ் பேர வச்சு, அந்த தமிழ் பேர அதாவது உ- புதுசா ர- ரீநேம் பண்ணி அந்த பொண்ணுக்கு பேர் வச்சு, அந்த பேர வந்து ப- கல்யாண பத்திரிக்கையில அச்சிட்டு கல்யாணம் பண்றாங்க. உண்மையிலேயே அது இதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான விஷயம். நம்ம ஒருத்தர விரும்புறோம்னா, அந்த அவங்களோட அந்த பேர சேர்த்து தான் விரும்பணும். அ அ இல்ல நீ வந்து அ ஆஸ்திரேலியனா இருக்க, நீ அமெரிக்கனா இருக்க, நீ வந்து இந்தியன் மாதிரி இல்ல, நீ இந்தியன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா தான் உன்ன எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவோமா? அ அது பேர மாத்துறதுங்கிறது ஒரு அநாகரிகமான விஷயம். அது இருக்கிறது அப்படியே இருந்துட்டு போகட்டும். எ- எப்படினாலும் அந்த பொண்ணு வெளிநாட்டு பொண்ணுன்னு தெரிய தானே போகுது.
சரிங்களா? அப்போ வந்து அந்த அந்த மாரி பேர் மாத்துறது, அ அதாவது இந்த தமிழ்நாட்டு இளவரசிய வந்து கொரியன் இளவரசன் கல்யாணம் பண்ணிக்கிறான்ல, அப்போ வந்து அவன் அந்த ஸ்- அந்த அந்த பெண்ணுடைய பேர் வந்து செம்பவளம். அத அவன் டிரான்ஸ்லேட் தான் பண்ணியிருக்கான். ஓகே. டிரான்ஸ்லேட் தான் பண்ணியிருக்கான். மாத்தல. ஓகே. இதுக்கு மேல பேச முடியல. இருமல் வர்ற மாரி இருக்கு. ஓகே.